பருப்பு உருண்டை குழம்புக்கு இந்த மாதிரி கடலை பருப்பு இந்த கப்பால் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பால் துவரம் பருப்பு ஒரு கப்பு, பாசி பருப்பு ஒரு கால் கப்பு போதும். துவரம் பருப்பு கடலை பருப்பு ஒரு ஒரு கப்புன்னா பாசி பருப்பு கால் கப்பு. இதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 டைம் கழுவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம். உருண்டை குழம்புக்கு பருப்பெல்லாம் நல்லா ஊறிட்டு இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பெல்லாம் நல்லா தாளித்து கொட்டிட்டு அதுக்குள்ளே இதை நம்ம அரைச்சிட்டு வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கேஸ் அடுப்புலேயே தான் செய்கிறேன், ஆனால் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பருப்பு உருண்டை குழம்பு. நான் பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து புளி ஊற்றி செஞ்சு தான் நான் அது மாதிரி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரியே பருப்பு உருண்டை குழம்புங்க. மட்டன் குழம்பு எந்த டேஸ்ட்டில் இருக்குதோ அதே டேஸ்ட்டில் பருப்பு உருண்டை குழம்புங்க. இது நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அதோட இந்த பருப்பு உருண்டையோடைய ஒரு முருங்கைக்காயும் போட்டு நம்ம வைக்கும்போது அசலாக அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. வாங்க அது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துருவோம். எண்ணெய் சேர்த்துப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, கல்பாசி அப்படியே சேர்த்துருவோம். இது நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே வதக்கி கொடுத்துருவோம். இதுலேயே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை வந்து குழம்புல போட்டு அப்படியே சாதத்தோடையே தான் சாப்பிட்ருவேன். சில பேர் எடுத்து போடுவாங்க, அதை மாதிரி தயவுசெய்து எடுத்து போடாதீங்க. அப்படியே சாதத்தோடயே வச்சு சாப்பிட்ருங்க. அவ்வளோது உடம்புக்கு நல்லது. இது தக்காளி 2 தக்காளியே இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். இதை நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி கொடுத்துக்கணும். இப்போ இது நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் சேர்க்குறேன். நம்ம வீட்டில் அரைச்ச தூள் சேர்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் பட்டை. நம்ம வந்து மட்டன் குழம்புக்கெல்லாம் மசாலா அரைப்போம் பாருங்க, அந்த மாதிரி தான் வறுத்து இதை அரைச்ச தூள் தாங்க. நம்ம வீடியோவிலே போட்டிருக்கோம், நம்ம சேனலில் அந்த மசாலா எப்படி அரைக்கிறது என்னன்னு நான் போட்டிருக்கேன் பாருங்க. இல்லை தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். குழம்பு மிளகாத்தூள் உங்ககிட்ட இல்லைன்னா தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நான் இப்போ எல்லாம் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்கா. இது ஒரு ஒரு கொதி வந்ததும் நம்ம அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்குள்ளே ஒரு முருங்கைக்காயை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா ஒரு கொதி வந்து அப்படியே மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ஒரு முருங்கைக்காயை நான் கட் பண்ணி இந்த மாதிரி கழுவிட்டு இப்போ இந்த முருங்கைக்காயை இதில் சேர்த்துருவோம். நம்ம இதை மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அதை மாதிரி வச்சு பாருங்கள் ஒரு டைம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம் உப்பு. இதில் கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துருவோம். ஊற வச்ச பருப்பை இந்த மாதிரி நான் மிக்சி கப்பில் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாலாம் ஓட்டக்கூடாது, கொஞ்சம் அப்படியே நர நரன்னு இருக்கணும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது. இப்போ பருப்பை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏன்னா குழம்புல உள்ள உப்பும் ஏறும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சம் சோம்பு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை, அவ்வளோதாங்க. இதுக்கு இதை நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருவோம். நம்ம வந்து புளி ஊற்றி சேர்க்கும்போது அதில் வந்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை உருவிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா எல்லாம் கலந்து கொடுத்தாச்சுங்க. இதை அப்படியே வடையாகவே அப்படியே தட்டி பொரிச்சிட்டு கூட சேர்க்கலாம். நான் அப்படியே டேரெக்டாக இதை அப்படியே சேர்க்குறேன். உங்களால் குழம்புல கரைஞ்சிரும்னு சில பேர் பயப்படுவாங்க. அதை மாதிரி உள்ளவங்க இட்லி தட்டில் வச்சு அவிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நானாக அப்படியே தாங்க சேர்க்க போகிறேன். இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே பால் மாதிரி உருட்டிக்க வேண்டியதாங்க. பாருங்க, அப்படியே உருட்டிக்க வேண்டியதான். நல்லா இப்போ கொதிச்சு வந்துட்டு பாருங்க. நம்ம அதை மாதிரி உருட்டி வச்ச உருண்டையை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு உடனே வந்து கலந்து கொடுத்துறாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா அந்த குழம்புல அப்படியே இறக்கி விட்டுருங்க. இப்போ உருண்டையெல்லாம் நம்ம போட்டோம் பாருங்க. போட்டதை அப்படியே ஒன்று ஒன்றா எப்படி எழும்பி வருது பாருங்க.
போட்ட உடனே நம்ம வந்து கரண்டியை போட்டு கிண்டி விட்டோம்னா கரைஞ்சிரும். இதை பாருங்க, ஒரு ஒரு உருண்டையும் அப்படியே பால் அப்படியே எம்பி எம்பி வருது கொதிக்க கொதிக்க. தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதான். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும். ஊற்றி இதை அப்படியே கலந்து கொடுத்துருங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. நல்லா கம கமன்னு கொதிக்குதுங்க. நல்லா கறி குழம்பு வாசனை அடிக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிட்டுது. இந்த கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், பருப்பு உருண்டை குழம்பு மட்டன் சுவையில் ரெடி ஆயிட்டு. இப்போ குழம்பு எப்படி நல்லா ரெடி ஆயிட்டு பாருங்க. நல்லா முருங்கைக்காயோட உருண்டையோட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. மட்டனே இதுக்கு தேவையில்லை. எப்படி ஆட்டுக்கறியே இல்லாமல் ஆட்டுக்கறி குழம்பு சுவையில் பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.